إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பினூடாக ஒருவர் தன்னை நரகிலிருந்து காத்து கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சில வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, புகாரியில் நூற்றி இருபத்தி எட்டு, முஸ்லிமில் முப்பத்தி ரெண்டாவது எண்ணில் இடம்பெறுகின்ற செய்தி. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இவ்வாறு கூறினார்கள்: முஆதே, எந்த ஒரு அடியான் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் எனவும் நான் சாட்சி கூறுகிறேன். இவ்வாறு ஒருவர் சிதுகம் மின் கல்பிஹி, உண்மையான அவரது உள்ளத்தால் கூறினால் அல்லாஹ் அவருக்கு நரகத்தை ஹராமாக்காமல் இருப்பதில்லை என்று குறிப்பிட்டார்கள். எனவே இந்த கலிமா ஒருவரை சுவர்க்கத்தில் நுழைவிக்கும், நரகை விட்டு அவரை காக்கும். அப்ப இந்த செய்தியில் அல்லாஹ் அவருக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான். எனவே ஒருவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை, இந்த தூய்மையான வார்த்தைகளை உண்மையான அந்த உள்ளத்தோடு கூறுகிறார் என்றால் என்ன பொருள்? அந்த கலிமாவுக்கு அவர் மாறு செய்யக்கூடாது. அந்த கலிமாவிலிருந்து அவரை வெளியேற்றுகின்ற செயல்களில் அவர் ஈடுபடக்கூடாது. அந்த கலிமாவுக்கு முரணாக செயல்படக்கூடாது. கலிமாவுக்குரிய கடமை என்ன? கலிமாவுக்குரிய கடமை அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை. அந்த அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே இறைவனாக ஏற்று அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு யாரையும் இணையாக்கக்கூடாது. அதேபோன்று முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுக்குரிய கடமை என்ன? அல்லாஹுடைய தூதர் அவரை பின்பற்றி வாழ்வது, அவர் கொண்டு வந்த சத்தியத்தை உண்மையாக ஏற்று அதன்படி வாழ்வது, அல்லாஹுடைய தூதரை அல்லாஹுடைய தூதர் எவ்வாறு அல்லாஹுவை வணங்குமாறு கற்றுத்தந்தார்களோ அவ்வாறு அல்லாஹுவை வணங்குவது, இது இந்த கலிமாவுக்குரிய கடமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதற்கு அந்த தூதர் எவற்றையெல்லாம் நமக்கு அறிவித்து தந்தாரோ அவற்றையெல்லாம் நாம் சத்தியமாக உண்மையாக அவற்றை நாம் நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே இந்த கலிமாவை பரிசுத்தமான உள்ளத்தோடு உண்மையான உள்ளத்தோடு ஒருவர் கூறும்போது அவருக்கு நரகம் ஹராமாக்கப்பட்டு விடுகிறது. அல்லாஹ் அவருக்கு நரகை ஹராமாக்குகிறான். அதேபோன்று முஸ்லீமில் மற்றும் ஒரு செய்தியில் இருபத்தி ஒன்பதாவது எண்ணிலே வருகிறது. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று யார் கூறுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான் என்று குறிப்பிட்டார்கள். அதேபோன்று புகாரில் நானூற்றி இருபத்தி ஐந்து, முஸ்லீமில் முப்பத்தி மூன்றாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி. இப்போது நான் கடைசியாக சொன்ன செய்தியை அறிவிக்கக்கூடியவர்கள் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரியுடைய இந்த ரிவாயத் இத்பா இத்பான் இப்னு மாலிக் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ கத் ஹர்ரம அலன் நார் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் யப்தகி பிதாலிக வஜ்ஹல்லாஹ். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை இறைவனுடைய அந்த திருமுகத்துக்காக, இறை திருப்திக்காக கூறுவாரோ அல்லாஹ் அவருக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுகின்றான். எனவே கலிமாவை சொல்ல வேண்டும், உலகியல் நோக்கங்களுக்கோ உலகியல் லாபங்களுக்கோ அல்ல, மாறாக இறைவனுடைய திருப்தியை மாத்திரம் நாடி இறை திருப்திக்காக அதை கூறும்போது அல்லாஹ் அவருக்கு நரகை ஹராமாக்கி விடுகிறான் என்று இந்த செய்தி கூறுகிறது. என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று இப்போ நாம் இந்த செய்திகளில் ரெண்டு விதமான செய்திகளை படித்தோம். ஒன்றில் வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று கூறுவது, அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை மாத்திரம் இறை திருப்திக்காக கூறுவது என்ற ரிவாயத்தையும் நாம் பார்த்தோம். இதில் மொத்தம் நாம் மூன்று ரிவாயத்துக்களை நாம் படித்தோம். அதே போன்ற என் அருமையான சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பார்ப்போம். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது ஹாக்கிமில் இடம்பெறுகின்ற செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது எண்ணிலே வரக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தியில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகதக வ ஹமலத அர்ஷிக வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக் என்று யார் கூறுவாரோ, மன் காலஹா மர்ரத்தன், யார் இதை ஒரு முறை சொல்வாரோ, ஒரு முறை சொல்கின்ற போது அல்லாஹ் அவரை, அதாவது அவரது மூன்றில் ஒன்றை நரகிலிருந்து அல்லாஹ் விடுவிக்கின்றான். அவர் இதை இரண்டு முறை சொல்கின்ற போது அவரது அவரில் மூன்றில் இரண்டை அல்லாஹ் நரகிலிருந்து விடுவிக்கின்றான். இதை அவர் மூன்று முறை கூறும்போது அல்லாஹ் அவரை முழுமையாக நரகிலிருந்து விடுதலை செய்கிறான் என்பது இந்த செய்தி. இப்போ இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது ஆதாரபூர்வமானது. ஆனால் காலை மாலையில் ஓதக்கூடிய ஒரு ரிவாயத்து வருகிறது, நான்கு முறை ஓதக்கூடிய ஒரு ரிவாயத், அபூதாவுதுடைய ரிவாயத். அந்த ரிவாயத்தை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா லைஃப் என்று சொல்கிறார்கள். அது ஒரு பலவீனமான செய்தி. ஆனால் பொதுவாக ஓதக்கூடிய ரிவாயத், காலை மாலை ரிவாயத் அல்ல, பொதுவாக யார் இதை மூன்று முறை ஓதுகிறாரோ என்றுதான் இந்த ரிவாயத் வருகிறது. மூன்று முறை ஓதுவாரோ அல்லாஹ் அவரை நரகிலிருந்து விடுதலை செய்கிறான் என்ற இந்த ரிவாயத்தை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சஹீஹ் என்று குறிப்பிடக்கூடிய ரிவாயத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் இதை என்ன செய்வது, மூன்று முறை ஓதி வருவது. அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது, அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக்கன, யா அல்லாஹ் நான் உன்னை சாட்சியாக ஆக்குகிறேன். வ உஷ்ஹிது மலாயிகத்தக, உனது மலக்குகளை சாட்சியாக ஆக்குகிறேன். வஹமலத்த அரிசிக்க, உனது அரசை சுமக்கும் மலக்குகளை சாட்சியாக ஆக்குகிறேன். வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் சமாவாதி வ மன் ஃபில் அர்த், வானங்கள் பூமியில் உள்ளோரை நான் சாட்சியாக ஆக்குகிறேன்.
அன்னக அந்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அந்த வஹ்தக லா ஷரீக லக், நிச்சயமாக வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாருமில்லை, நீ ஒருவன், உனக்கு எந்த இணையும் இல்லை. வாஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வரசூலு, முஹம்மத் ஸல்லல்லாஹு அவர்கள் உனது அடியாரும் தூதரும் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்பதுதான் இந்த வார்த்தைகள். எனவே இதை மூன்று முறை சொல்கின்ற போது ஒருவர் இதை என்ன செய்கிறார், வளமையாக்கிக் கொள்கிறார், ஒவ்வொரு நாளும் மூன்று முறை ஓதி வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன? அல்லாஹ் அவரை நரகை விட்டு என்ன செய்கிறான், விடுதலை செய்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அடுத்த நறுமை சகோதரர்களே, இந்த தலைப்பிலே நரகை விட்டு காக்கக்கூடிய வார்த்தைகளில் மற்றும் ஒரு செய்தியை படிப்போம். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது நசாய் சுனல் குப்ரா அவருடைய நசா நசாய் ஃபி சுனல் குப்ரா என்ற நூலில் இமாம் நசாய்க்கு சுனன் சுக்ரா, சுனல் குப்ரா என்ற இரண்டு நூல்கள் இருக்கின்றன. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தியை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா சஹி என்று சொல்கிறார்கள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமுல்லா அவர்கள் இதை ஹசன் என்று சொல்கிறார்கள். இந்த ரிவாயத்தை பொறுத்தவரையில் இந்த ரிவாயத் எப்படி அமைகிறது என்று பாருங்கள். ஹுது ஜுன்னத்தக்கும் மினன்னார், அதாவது நரகை விட்டு உங்களை காக்கும் கேடயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நரகை விட்டு காக்கக்கூடிய கேடயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவைகள்தான் சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். இந்த வார்த்தைகள், இந்த திக்ரை சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நரகை விட்டு காக்கக்கூடிய கேடயமாக சொன்னார்கள். இந்த வார்த்தைகள் ஃபஇன்னஹுன்ன யஅதீன யௌமல் கியாமா, இந்த வார்த்தைகள் நாளை மறுமையில் எப்படி வரும் என்றால் அவருக்கு முன்னால், அவரை தொடர்ந்து, அவரது வலது இடது, இப்படியாக அந்த வார்த்தைகள் வரும். அதே போன்று இது வஹுன்னல் பாக்கியாத்து சாலிஹாத், நிலையான நன்மைகள் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். எனவே ஒருவர் நரகை விட்டு காக்கக்கூடிய வார்த்தைகளாக இந்த ஹதீஸிலே நாம் படிக்கக்கூடிய விஷயம் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அடுத்த நறுமை சகோதரர்களே, நரகை விட்டு காக்கக்கூடிய வார்த்தைகளில் இந்த ஹதீஸை பாருங்கள். இப்னு மாஜால மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காவது எண்ணில் இடம்பெறுகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அதே போன்று அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறார்கள். அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் கூறுவதாக சாட்சி சொல்லி கூறக்கூடிய செய்தி, ஒரு அடியான் லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியான் உண்மை சொல்லிவிட்டான். லா இலாஹ இல்லா அன வ அன அக்பர், வணக்கத்துக்குரிய நாயன் என்னை தவிர, வணக்கத்துக்குரிய என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நானே மிகப்பெரியவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வைதா கால் அல் அப்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு என்று சொல்கிறான். அடியான் இப்படி சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். லா இலாஹ இல்லா அன வஹதி, என்னை தவிர இறைவன் இல்லை, வணக்கத்துக்குரிய நாயன் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அடியான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்று சொல்கிறான். அப்படி சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியான் உண்மை சொல்லிவிட்டான், வணக்கத்துக்குரிய என்னை தவிர வேறு யாரும் இல்லை, எனக்கு இணையாக யாரும் இல்லை. அடியான் லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியான் உண்மை சொல்லிவிட்டான் என்று சொல்லிவிட்டு வணக்கத்துக்குரிய என்னை தவிர வேறு யாரும் இல்லை, ஆட்சி எனக்கே உரியது, எல்லா புகழும் எனக்கே உரியது. அடியான் லா இலாஹ இல்லல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியான் உண்மை சொல்லிவிட்டான், வணக்கத்துக்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லை, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் எந்த ஒன்றாக இருந்தாலும் என்னை கொண்டே அன்றி இல்லை. இதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மன் ருசிகஹுன்ன இந்த மௌத்திஹி, யார் யாருக்கு இது அவரது மரண வேலையில் சொல்வதற்கு பாக்கியம் கிடைக்கிறதோ, மரண வேளையில் இதை சொல்வதற்கு யாருக்கு பாக்கியம் கிடைக்கிறதோ, லம் தம் லம் தமஸ்ஸஹுன்னார், நரகம் அவரை தீண்டாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இந்த வார்த்தைகளை பாருங்கள். அப்போ இது நாங்கள் என்ன செய் நாம் வளமையாக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த ஒரு திக்ர். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு, லா இலாஹ இல்லல்லாஹு லா ஷரீக லஹு, லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதுதான் இந்த வார்த்தைகள். எனவே இது ஒருவருக்கு அவரது மௌத்துடைய நேரத்திலே சொல்வதற்கு அவருக்கு பாக்கியம் கிடைத்துவிடுமாக இருந்தால் அவர் நரகை நரகம் அவரை தீண்டாதென்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அடுத்து நாம் பார்ப்போம் என் அருமை சகோதரர்களே, நரகை விட்டு காக்கக்கூடிய ஒருவரை காக்கக்கூடிய வார்த்தைகளில் இந்த செய்தி திர்மிதியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது எண்ணில் இடம்பெறுகிறது. இப்னு மாஜா நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு நாளைக்கு மூன்று முறை சுவர்க்கத்தை அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறாரோ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா என்று மூன்று முறை கேட்பாரோ, சுவர்க்கம் அல்லாஹ்விடத்திலே சொல்லும், யா அல்லாஹ் இந்த அடியானை இந்த மனிதரை சுவர்க்கத்தில் நுழைவிக்கச் செய்வாயாக என்று சொர்க்கம் சொல்லும், என்னில் நுழைவிக்கச் செய்வாயாக. அதே போன்று ஒரு அடியான் நரகை விட்டு மூன்று முறை பாதுகாப்பு தேடுகிறார். அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் என்று பிரார்த்திக்கிறார். இப்படி பிரார்த்தித்தால் நரகம் அல்லாஹ்விடத்திலே சொல்லும், இந்த அடியானை நரகை விட்டு பாதுகாப்பாயாக, இவரை நரகை விட்டு பாதுகாப்பாயாக என்று சொல்லும். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை மூன்று முறை பிரார்த்திப்பதும் நாம் நரகை விட்டு மூன்று முறை பாதுகாப்பு தேடுவதும் என்ன செய்யும்? அது நம்மை சுவர்க்கத்தில் நுழைவிப்பதோடு நரகை விட்டு நம்மை காக்கும் என்பதற்கு இந்த செய்தி சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இதையும் நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. சிலவங்க வந்து மகரிபுக்கு பிறகு அல்லாஹ் மஜிர்னி மினன்னார் என்பதை ஏழு முறை சொல்வார்கள்.
அந்த ரிவாயத் வந்து பலவீனமான ரிவாயத் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, நாம் ரெண்டு ஹதீஸை தொடர்புபடுத்தி பார்ப்போம். எப்படி என்றால், இந்த செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழாவது எண்ணில் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், யார் ஒரு முஸ்லிமான அடிமையை விடுதலை செய்வாரோ அல்லாஹு தாலா அவரது உடலுடைய ஒவ்வொரு உறுப்பையும் நரகை விட்டு விடுதலை செய்கிறான். அல்லாஹ் அவரை அந்த ஒரு அடிமையை, எந்த ஒருவர் ஒரு முஸ்லிமான அடிமையை உரிமையிடுகிறாரோ அல்லாஹ் அவரது ஒவ்வொரு உறுப்பையும் நரகை விட்டு விடுதலை செய்கிறான். இது புகாரில் வர செய்தி. இப்போ நாம் அடிமையை உரிமையிடுகின்ற நன்மையை பெற்றுக்கொள்கின்ற அமல்கள் இருக்கின்றன. அந்த நன்மையை பெற்றுக்கொள்கின்ற அமல்கள் இருக்கின்றன. அவற்றை செய்வதன் மூலம் இந்த சிறப்பை நாம் என்ன செய்ய முடியும், அடைந்து கொள்ள முடியும். அவ்வாறான அந்த வார்த்தைகளில் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹு அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று யார் ஒரு நாளைக்கு நூறு முறை சொல்வாரோ அவருக்கு பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை இருக்கிறது. பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை இருக்கிறது. அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும், அவரது நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும், மாலை வரை ஷைத்தானிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு. அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்ததை கொண்டு வந்தவர் அதை போன்றோ அல்லது அதைவிட அதிகம் ஓதியவரை தவிர, அதை போன்று ஓதியவர் அதே சிறப்பு, அதைவிட அதிகம் ஓதியவர் அதைவிட கூடுதலான சிறப்பை அடைந்து கொள்வார். எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இந்த திக்ர் நாங்கள் இதை நூறு முறை சொல்வது இருக்கிறதே, பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதே போன்று இந்த திக்ரை பத்து முறை சொல்வதன் மூலம் நான்கு அடிமைகளை விடுதலை செய்த நன்மை என்ற ஹதீஸும் இருக்கிறது. ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மை என்ற ஹதீஸும் இருக்கிறது. எனவே இவ்வாறான சிறப்புகள் அதன் மூலம் ஒருவர் அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று ஒரு அடிமையை விடுதலை செய்தது செய்வது என்ன சிறப்பு என்பதை முன்னால் உள்ள ஹதீஸிலே படித்தோம். அடுத்த அருமையான சகோதரர்களே, ஒரு ஹதீஸை பார்ப்போம். இது முஸ்லீமில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அந்த இந்த ஹதீஸ் இப்போ கடைசியாக சொன்ன ஹதீஸ் புகாரில் மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று, முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது நிலை வரக்கூடிய செய்தி. அடுத்த ஒரு செய்தியை பார்ப்போம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் அதிகாலை பொழுதில், அந்த சுபகுக்கு பிறகுதான் என்ன செய்வாங்க, தாக்குதல் தொடுப்பாங்க. போர் என்று வந்துவிட்டால் எதிரிகளுக்கு எதிராக தாக்குதல் என்பது அதிகாலை பொழுதில் தான் ரசூலுல்லாஹ் ஆரம்பிப்பாங்க. அதான் சப்தத்தை கேட்பார்களாக இருந்தால் அங்கே அந்த எதிர்த்தரப்பு அந்த ஊர்லேருந்து அதானுடைய சப்தம் கேட்குமாக இருந்தால் என்ன செய்ய மாட்டாங்க, போரிட மாட்டார்கள், போரை நிறுத்தி கொள்வார்கள். இவ்வாறு ரசூலுல்லாஹ் ஒரு முறை அதானை கேட்கிறார்கள். ஒருவர் சொல்கிறார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறார், அதானை சொல்கிறார்.
அப்போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அலல் ஃபித்ரா, இவர் ஃபித்ராவிலே என்ன செய்கிறார், இவர் ஃபித்ராவின் மீது இருக்கிறார் என்ற அந்த இஸ்லாமிய நெறி. ஒரு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் சொல்கிறார். அப்போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இவர் நரகிலிருந்து என்ன செய்து விட்டார், வெளியாகி விட்டார், நரகிலிருந்து வெளியேறிவிட்டார். அப்போது நாம் பார்த்தோம் அவர் ஒரு ஆட்டு இடையனாக இருந்தார் என்று அந்த செய்தியிலே வருவதை பார்க்கிறோம். பாருங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், அவர் நரகிலிருந்து வெளியேறிவிட்டார், ஹரஜத் மினன் நார் என்று சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் முஸ்லீமில் பார்க்கின்றோம். சுபஹானல்லாஹ். எனவே இந்த வார்த்தைகள் எவ்வளவு சிறப்புக்குரியவைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சொன்ன ஒரு உபதேசம்தான், பெண்களே நீங்கள் சதக்கா செய்யுங்கள், அதே போன்று இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதை இஸ்திக்ஃபாரை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. இதை சொல்லிவிட்டு சொல்கிறாங்க என்னென்றால், அதாவது பெண்கள் அதிகம் நரகில் இருப்பதை நான் கண்டேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். உரிய காரணத்தை சொல்லும்போது அதிகம் சபிப்பதும் அந்த கணவன்மாரோடு நன்றி கெட்டவர்களாக நடக்கக்கூடிய காரணத்தை சொன்னார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்னவென்றால், சதகா செய்யுமாறு சொல்கிறார்கள், அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுமாறு சொல்கிறார்கள் என்ற செய்தி இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி மூன்றாவது எண்ணிலே வரக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ எனவே இந்த செய்தியில் நரகை விட்டு காக்கக்கூடிய வார்த்தைகளாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி என்ற வார்த்தைகள். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, இந்த தலைப்பிலே மற்றும் ஒரு செய்தியை படிப்போம். முஸ்லீமில் ஆயிரத்தி ஏழாவது எண்ணில் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது ஒரு மனிதனுடைய உடலில் வந்து முந்நூற்றி அறுபது மூட்டுக்கள் இருக்கின்றன, முந்நூற்றி அறுபது மூட்டுக்கள் இருக்கின்றன. ஒருவர் வந்து என்ன சொல்றார், அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிறார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறார், சுபஹானல்லாஹ் என்று சொல்கிறார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்கிறார். அவர் மக்களுக்கு தொல்லை தரக்கூடியவற்றை பாதைகள் வந்து என்ன செய்கிறார், அகற்றுகிறார். அது முள்ளாக இருக்கலாம் அல்லது ஒரு எலும்பாக இருக்கலாம், ஏதோ தொல்லை தரக்கூடியதை அகற்றுகிறார். அவர் நன்மையை ஏவுகிறார், தீமையை விட்டு தடுக்கின்றார். இவ்வாறு செய்கின்ற போது என்ன செய்ய, இதெல்லாம் சதக்கா, இதெல்லாம் என்ன சதக்கா, முந்நூற்றி அறுபது அந்த சதக்காக்கள் அவர் ஒரு நாளைக்கு செய்ய வேண்டும். அப்போ அதற்கு நிகராகி விடுகிறது என்று சொல்லிட்டு சொல்கிறாங்க சொல்றாங்க, இன்னஹு எம்சிய உமைதீன் ஃபகத் ஜஹ்ஸஹ நஃப்ஸஹு அனின்னார். அப்போ அன்றைய நாளில் அவர் நடந்து செல்கிறார், தன்னை நரகிலிருந்து விடுவித்துக் கொண்டவராக.
நரகிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டவராக என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ இந்த ஹதீஸும் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்போ இந்த திக்ர்களையும் ரசூலுல்லாஹ் இதில் குறிப்பிடுறாங்க. அதாவது சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த திக்ர், அதே போன்று மற்ற ஏனைய விஷயங்கள் அதில் குறிப்பிடப்பட்ட விஷயங்கள். எனவே இவ்வாறு ஒருவர் அந்த ஒரு நாளைக்கு முன்னூற்றி அறுபது சதக்காக்களை தர்மங்களை அவர் செய்ய வேண்டியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் சொல்ல அதில் சொல்லக்கூடிய சிறப்பு என்னவென்றால் அவர் தன்னை நரகிலிருந்து விடுவித்துக் கொண்டவராக அன்றைய நாளிலே அவர் நடந்து செல்கிறார் என்றும் வருகிறது. எனவே இந்த ஹதீஸ்கள் நாம் இன்று படித்த இந்த ஹதீஸ்கள் எல்லாம் அதாவது நரகை விட்டு ஒருவரை காக்கக்கூடிய வார்த்தைகள். அவ்வாறாக நபி அவர்கள் கற்றுத்தந்த வார்த்தைகளைத்தான் நாம் இன்றைய வகுப்பிலே கற்றுக்கொண்டோம். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று நாம் பொதுவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய சில துவாக்கள் இருக்கின்றன. இது நமக்கு அல் குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய துவாக்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதி வந்த துவாக்களாகவும் நாம் இவற்றை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இது நமக்கு குர்ஆன் கற்றுத்தருகின்ற பிரார்த்தனை, நபி அவர்கள் அதிகம் ஓதுகிற பிரார்த்தனை. இந்த துவாவில் நாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நன்மையை அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறோம். நன்மையைத்தான், அதாவது நரகத்துடைய அதாபை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக என்பது இந்த துவாவிலே வருகிறது. இது சூரத்துல் பக்கராவுடைய இருநூற்றி ரெண்டாவது வசனம். அதே போன்று நபி அவர்கள் இரவு தொழுகைக்காக எழுந்தால் ஓதக்கூடிய துவாக்கல்ல ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுபஹானக ஃபகினா அதாபன்னார் என்ற துவாவை ஓதுவார்கள். எனவே இதிலும் நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் இவற்றை நீ வீணுக்காக படைக்கவில்லை, நீ தூய்மையானவன், நரகத்துடைய அதாபை விட்டு எம்மை பாதுகாப்பாயா. இது ஆல் இம்ரானுடைய இறுதியில் வரக்கூடிய துவா. இதை நாம் ஓதுவது. நபி அவங்க ஒவ்வொரு இரவிலும் இரவு தொழுகைக்காக இருந்தால் அந்த ஆல் இம்ரான் அத்தியாயத்துடைய இறுதி பத்து வசனங்களை ஓதுவார்கள். அதில் இந்த பிரார்த்தனை இடம்பெறுவதை பார்க்கின்றோம். அதே போன்று சூரத்து ஆல் இம்ரானில் பதினாறாவது வசனத்திலே அல்லாஹ் ஒரு துவாவை சொல்லித் தருகிறான். சுவனவாசிகள் உலகத்தில் இவ்வாறு தான் பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். இறைவா, நிச்சயமாக நாம் நம்பிக்கை கொண்டோம், எனவே எமது பாவங்களை மன்னிப்பாயாக, நரகத்துடைய அதாபை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக. இந்த துவாவை நாம் ஓதி வருதல். எந்த அளவுக்கு இந்த துவா சிறப்புக்குரியது என்றால், அதாவது சுவனவாசிகள் சுவர்க்கத்துக்குரியவர்கள் உலகத்தில் இவ்வாறு தான் பிரார்த்தித்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் இவ்வாறு பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் சூரத்துல் ஃபுர்கானுடைய இறுதியிலே அறுபத்தைந்து வசனத்திலே சூரத்துல் ஃபுர்கானில் சொல்கிறான். ரப்ப நஸ்ரிஃப் அன்ன அன்னா அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹா கான கராமா இன்னஹா சாஅத் முஸ்தகர்ர வ முகாமா என்ற இந்த துவா. ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹா கான கராமா இன்னஹா சாஅத் முஸ்தகர்ரம் வ முகாமா. இதிலும் நரகத்துடைய அந்த வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய அந்த துவாவாக இபாதுர் ரஹ்மான்களை ஓ பிரார்த்திப்பாங்கன்னு அல்லாஹு தஆலா சொல்கிறான். இவ்வாறான பிரார்த்தனைகள் நாம் என்ன செய்வது, ஓதி வருவது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, நாம் பார்க்கிறோம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குர்ஆனுடைய இந்த வசனத்தை ஓதினார். இந்த வசனம் ஃபமன் அல்லாஹு அலைனா வவகானா அதாப சமூம் இன்னா குன்னா மின் கப்லு நதுஊஹு இன்னஹு ஹுவல் பர்ருர் ரஹீம். அல்லாஹ் எமக்கு அருள் புரிந்தான், எனவே எம்மை அந்த மோசமான அந்த அதாபை விட்டு எம்மை பாதுகாத்தான். நாங்கள் இதற்கு முன்னரே நாம் இவ்வாறு அவனிடம் பிரார்த்திப்பவர்களாக இருந்தோம், அவன் நன்மை புரியக்கூடியவனாக அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த வசனத்தை ஓதும் போது ஆயிஷா ரலியல்லாஹு எப்படி துவா செய்வாங்கண்டா, அல்லாஹும்ம முன்ன அலைனா வகினா அதாப சமூம் இன்னக அந்தல் பர்ருர் ரஹீம் என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள். ஆ யா அல்லாஹ் எமக்கு அருள் புரிவாயாக, அந்த நோவினை தரும் அதாவை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக, நிச்சயமாக நீ நன்மை புரியக்கூடியவனாக அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறாய். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, ரசூலுல்லாங்க கேட்ட துவாக்கள்ல, தொழுகையுடைய இறுதியில் நபி அவங்க கேட்ட துவாக்கள்ல ஒரு துவா கேட்குறாங்க. இது நீண்ட ஒரு துவா. அந்த துவாவில் இந்த தலைப்புக்குரிய பகுதி என்னவென்றால், வ அஊது பிக்க மினன் நாரி வமா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல். அதாவது நரகத்தை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், அந்த நரகத்தின் பால் நெருக்கி வைக்குமே அவ்வாறான சொற்கள் அல்லது செயல்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வாறு நபி அவங்க ஓதி இருக்கிறாங்க. அதே போன்று நாங்கள் தொழுகையுடைய இறுதியில் தொழுகையுடைய இறுதியில் நாம் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் ஓத வேண்டிய துவா நபி அவங்க கற்றுத்தந்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபி ஜஹன்னம் வமின் அதாபில் கபர் வமின் ஃபித்னத்தில் மஹியா வல் மமாத் வமின் ஃபித்னத்தில் மசீஹித் தஜ்ஜால் என்ற இந்த துஆவை நாம் என்ன செய்வது, தொழுகையுடைய இறுதியில் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் நாம் என்ன செய்வது, ஓதிக்கொள்வது. இவ்வாறாக பல துவாக்கள், நிறைய துவாக்கள் இருக்கின்றன. அல்லாஹுடைய தூதர் இந்த நரகை விட்டு நமக்கு பாதுகாப்பு தேடுமாறு கற்றுத்தந்த பிரார்த்தனைகள். எனவே நறுமையான சகோதரர்களே, இவற்றை நாம் ஓதி வருவோமாக. அல்லாஹ் நம் அனைவரையும் நரகிலிருந்து பாதுகாப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.